தென் தமிழகத்தில் இருக்கின்ற இரண்டு பெரும் தமிழ் சமுதாயங்கள் தேவேந்திர சமுதாயம், தேவர் சமுதாயம். இந்த இரண்டு சமுதாயத்துக்கும் இடையே அடிக்கடி ஜாதிய மோதல்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு காலகட்டங்களில் இந்த இரண்டு சமுதாயத்துக்கும் இடையே பயங்கர கலவரம், ஜாதி கலவரம், இரண்டு பக்கமும் பல படுகொலைகள். தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூத்தாறு காலகட்டங்களில் நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், இப்போது இருக்கின்ற தென்காசி மாவட்டம், விருதுநகர் மாவட்டங்களில் இந்த இரண்டு சமுதாயத்துக்கும் இடையே ஜாதி கலவரங்கள் அதிகமாக நடைபெற்றது. இதனால் பல உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளது, பல பொருள் சேதங்களும் ஏற்பட்டது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு பெரிய கலவரம், ஜாதி கலவரம், இரண்டு சமுதாயத்துக்கு இடையே பல கொலைகள், பல உயிரிழப்புகள், பல பொருளாதார இழப்புகள்லாம் ஏற்பட்டுச்சு. அதன் பிறகு சில காலங்கள் அமைதியாக இருந்தது. மீண்டும் இப்போது தென் மாவட்டங்கள் ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாகியிருக்கிறது. இதற்கு என்ன காரணம்னா, இரண்டு சமுதாயத்துக்கும் இடையே இருக்கின்ற சில தலைவர்கள் என்று கூறிக்கொள்பவர்கள் சிலர் செய்த தவறுகளால் இன்று பதட்டமான ஒரு சூழ்நிலை இப்போது ஒரு ஒரு மாதமாக நிலவி வருகிறது. இந்த பதட்டமான சூழ்நிலை எதற்காக உருவாக இருந்துச்சுன்னு நம்ம வந்து கொஞ்சம் விரிவாக வந்து இதில் பார்ப்போம், பேசுவோம். நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூத்தாறு காலகட்டங்களில் ஜாதிய பாகுபாடுகளால் நெல்லை, தூத்துக்குடி, இப்போ இருக்க தென்காசி, விருதுநகர் மாவட்டங்களில் ஒரு ஜாதிய கலவரம் அதிகமாக ஏற்பட்டுச்சு. இதில் ஜாதிய பாகுபாடுனா எப்படின்னா, தேவேந்திர குல சமுதாயம் கொஞ்சம் குறைவாக இருக்க இடத்துல பெரும்பான்மையாக இருக்க தேவர் சமுதாயத்தை சமுதாயத்தை இருக்காங்க. அந்த தேவேந்திர குல சமுதாயத்திலும் ஜாதிய ஒடுக்குமுறைகள் பண்ணாங்க. இது பல இடங்களில் இருந்தது. இதனால் வந்து ஜாதிய கலவரம் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு காலகட்டங்களில் வந்துச்சு. அதன் பிறகு கொஞ்சம் அமைதியாக இருந்துச்சு. திரும்ப மீண்டும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வந்து சுதந்திர போராட்ட தியாகி வீரன் சுந்தரலிங்கம் அவர்கள் பேரில் வந்து ஒரு போக்குவரத்து கழகத்தை தமிழக அரசு அறிவிக்கி எங்கள் நம்ம விருதுநகரை தலைநகரமாக கொண்டு அந்த போக்குவரத்து கழகம் செயல்படுது. அப்பவும் ஒரு குறிப்பிட்ட சமுதாயம், அது சொல்றதுக்குன்னா தேவர் சமுதாயத்தில் சிலர்கள் வந்து அதை எதிர்க்கிறாங்க, அந்த பஸ்ஸில் ஏற மாட்டோம்னு பிரச்சனை பண்ணுறாங்க. இதனால் கலவரம் ஏற்படுது. இந்த கலவரத்துக்கு அப்புறம் இரண்டு சமுதாயத்துக்காரங்களையும் அப்போ முதலமைச்சராக இருந்த கருணாநிதி வந்து அழைச்சி ஒரு பேச்சுவார்த்தை நடத்தார்.
முதல்ல வந்து தேவர் சமுதாயத்துக்காரங்களை கூப்பிட்டு அவங்க அந்த அமைப்புல இருந்து போய் அவங்க வந்து பேச்சுவார்த்தை நடக்குது. அப்புறம் வந்து தேவேந்திர சமுதாயத்திலேருந்து மூன்று தலைவர்கள், அதாவது டாக்டர் ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள், ஜான் பாண்டியன், பசுபதி பாண்டியன், மூணு இவங்க போகிறாங்க. ரெண்டு பேர்ட்டையும் பேசி கடைசியில் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, அந்த பேரில் எடுக்கிறதா தான் நாங்கள் இது பண்ணணுன்ட்டு தேவர் சமயத்தை சேர்ந்த தலைவர்கள் சொல்கிறாங்க. அப்புறம் வந்து தேவேந்திர சமுதாயத்தை நம்மளை அழைச்சி கருணாநிதி பேசும்போது என்ன சொல்கிறாங்க, டாக்டர் ஐயா அவர்கள் எல்லாரும் சொல்கிறாங்க, பேரை எடுத்துருங்க, மொத்தத்தில் எல்லார் பேரையும் எடுத்துருங்க. போக்குவரத்து கழகம் அப்போ வந்து வந்து திருவள்ளுவர், பாண்டியன், சேரர், சோழன், கட்டபொம்மன், பல பேர்கள் இருந்துச்சு, ராணி மங்கம்மாள். நீங்கள் அந்த பேரெல்லாம் எடுத்துருங்க, பொதுவாக ஆக்கிருங்க, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகமாக ஆக்கிருங்க அப்படின்னு டாக்டர் ஐயா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு மாவட்ட பேர் இருந்துச்சு. முந்தி வந்து நெல்லை க திருநெல்வேலி கட்டபொம்மன் மாவட்டம், தூத்துக்குடி வ உ சி மாவட்டம் அப்படின்னு ஒவ்வொரு பேர்லேயே இருந்தது. அதையும் எடுத்துருங்கன்னு அன்றைக்கி வந்து சொல்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து அனைத்து தலைவர் பேரில் இருக்க போக்குவரத்து கழகமும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் ஆச்சு. அந்த மாவட்டங்கள் பேரில் இருந்த போல் மாவட்ட பெயரும் நீக்கப்பட்டது. அதன் பிறகு அமைதியாக இருந்தது. அங்கங்கே சில சம்பவங்கள் நடந்துச்சு, அது வந்து ஒரு இது இல்லை. அதுக்கப்புறம் பாருங்கள், அமைதியாக போயிட்டு இருந்துச்சு. அமைதியாக போயிட்டு இருக்கும்போது சில சம்பவங்கள் நடந்தது. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புதிய தமிழ் கட்சியின் வெள்ளி விழா நிறைவு மாநாடு சிறுவில்லிபுத்தூர் நடக்கு. இதில் வந்து டாக்டர் ஐயா என்ன நினைக்கிறாங்க, எல்லா சமுதாயத்தையும் ஒன் ஒருங்கிணைக்கணும், அந்த மேடையில் உட்கார வைக்கணும், தமிழகத்தில் ஒரு சமூக நல்லிணக்கத்தை உருவாக்கணும்னு நினச்சி அனைத்து சமுதாயத்தை சார்ந்த கட்சி நடத்துகிற ஒவ்வொரு எல்லாத்தையும் அழைக்கிறாங்க. அதில் வந்து தென்னிந்திய பார்வர்டு பிளாக் தலைவர் திருமரஞ்சி அழைப்பு எடுக்காரு. அப்புறம் நாடார் சமுதாயத்தை சேர்ந்த என்ஆர் தனபாலன் கொடுக்காரு. கோனார் யாதவ சமுதாயத்தை சேர்ந்த தேவ தேவநாதன் தேவநாதன் யாதவருக்கு அழைப்பு கொடுக்காங்க. அப்புறம் கவுண்டர் பகுதியில் இருக்கிற முன்னாள் எம்எல்ஏ தனியரசுக்கு அழைப்பு கொடுக்காங்க. உடையார் சமுதாயத்தை சேர்ந்த ரவி பச்சைமுத்து அவருக்கு அழைப்பு கொடுக்காங்க. அப்புறம் ராஜூஸ் சமுதாயத்துக்கு அவங்களுக்கு அழைப்பு கொடுக்காங்க. அப்புறம் விஸ்வகர்ம சமுதாயத்துக்கு அழைப்பு கொடுக்காங்க. விஸ்வகர்ம சமுதாயத்திலேருந்து பாபுஜி கலந்துக்கிட்டாரு. அது மா மாநில நிர்வாகிகள் கலந்துக்கிட்டாங்க. அது இப்போ பிள்ளைவாழ் சமுதாயத்துக்கு அவங்களுக்கு அழைப்பு கொடுக்காங்க. அனைத்து சமுதாயம் தலைவர்களுக்கும் அழைப்பு கொடுத்தாங்க. அனைத்து சமுதாய தலைவர்களும் அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க. திருப்பாரஜி ரொம்ப சந்தோஷப்பட்டார். அந்த மேடையில் என்ன பேசுகிறாருன்னா, நான் வரும்போது தேவேந்திர குல இளைஞர்களை வந்து என்னோட கை கொடுத்து செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. இந்த மகிழ்ச்சி என்னைக்கு இருக்கணும், தேவர் சமுதாயம் தேவேந்திர குல சமுதாயம் அண்ணன் தம்பி நம்ம என்னைக்கு ஒன்று போல இருக்கணும். நம்ம பிரித்தது வந்து திராவிடம் தான் பிரிச்சிச்சுன்னு அந்த இதில் அந்த வெளி விழா நிறைவு மாநாட்டில் பேசுகிறாரு. எல்லா பக்கமும் ஒரு அந்த இந்த ப செய்திகள் போட்டோன்னே எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. இரண்டு சமுதாயங்கள் வந்து இன்று ஒன்று ஒன்றிணைஞ்சிட்டு இனிமேல் அப்படின்ட்டு எல்லாரும் ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்லாம் தன் சந்தோஷம் வெளிப்படுத்துறாங்க.
அதற்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை இருபத்தி மூணு மாஞ்சோலை தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்த நெல்லைக்கு இதே திருமாறன்ஜி வராரு. அதில் மா டாக்டர் ஐயா கூட போய் அஞ்சலி செலுத்துகிறாங்க. அன்னைக்கும் அங்கே அமைக்கப்பட்டிருந்த அந்த வீரவணக்க மேடையில் வந்து பேசுகிறாங்க திருமாறன்ஜி. அவ்வளோ ஒரு இணக்கமாக போயிட்டு இருந்த அந்த சமுதாயம், இந்த இரண்டு சமுதாயம் நல்லா போயிட்டு இருந்துச்சு. எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அதற்கு இடையில் தேசிய தலைவர் என்று ஒரு படம் எடுக்க போகிறோம்னு, நம்ம முத்துராம தேவர் ஐயா அவங்கள பற்றி படம் எடுக்க போகிறோன்ட்டு இந்த சௌத்ரின்னு ஒருத்தரை வந்து உள்ளே வந்து சில தவறான தகவல்கள் கொடுக்காரு. இம்மா தியாகி தேவேந்திர குல வேளாளர்கள் தெய்வமாக வணங்கும் இம்மானுவேல் சேகரன் அவர்களை பற்றி தவறாக அந்த படத்தில் எடுப்பதாக ஒரு தகவல் வெளியே வருது. அது மட்டும் இல்லை, முன்னாள் முதல்வர் நாடார்கள்லாம் ஒரு தெய்வம் வணங்கக்கூடிய காமராஜரை தவறாக எடுக்கிறதா ஒரு தகவல் வந்துச்சு. இதுதான் ஆரம்பம். இந்த சௌத்ரி தேவர்னு சொல்லிட்டு இந்த சமுதாயத்தை இரண்டும் ஒரு ஒற்றுமையாக ஒரு இருக்கக்கூடிய ஒரு இணக்கமாக வரக்கூடிய நேரத்தில் இந்த சௌத்ரி வந்து உள்ளே வந்து உளுந்து குழப்படி ஏற்படுத்துறாரு. நல்லா போயிட்டு இருந்த இந்த ரெண்டு சமுதாயமும் அன்னைக்கு இந்த சௌத்ரி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் சில பிரிவினைகள் வருது. அதுக்கப்புறம் தூத்துக்குடி சேர்ந்த இசக்கி ராஜா தேவர் அப்படின்னு ஒருத்தர் வந்தார். ஏதோ ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தாராம். திடீர்னு அவர் சமுதாயப்பட்டு வந்துட்டு வந்து இசக்கி ராஜா தேவர் திடீர்னு உள்ளே ஓடியாராரு. அவர் வந்து சில இதெல்லாம் வேண்டாததெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து நமக்கு என்ன செய்யுதுன்னா, இது வந்து இந்த திராவிடம் வந்து ஒரு சூழ்ச்சியை ஏற்படுத்தி பண்ணுமோ பண்ணிச்சோன்னு ஒரு சந்தேகம்லாம் வருது. அவர் என்ன பண்ணார், வந்துட்டு டாக்டர் ஐயாவுக்கு எதிர்ப்பாக சில வேலைகளை பார்த்தாரு. சமுதாயத்தை இந்த இரண்டு சமுதாயத்துக்கும் பிரிவினை ஏற்படுத்தினார் அந்த இசக்கி ராஜா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் தென்காசியில் வந்து டாக்டர் ஐயாவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணார். அது என்னாச்சு, அதன் எதிரொலி என்னன்னு தெரியுமா? டாக்டர் ஐயாவுக்கு வந்து எதிர்ப்பாக இந்த இசக்கி தேவர் வந்து இன்னைக்கு தென்காசியில் வேலை பார்த்தாங்க, பிரச்சாரம் பண்ணார். அதனுடைய எதிரொலி நெல்லை மாவட்டத்தில் நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ, இப்போதைக்கு எம்எல்ஏ இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் தோற்கடிக்கப்பட்டார். இதன் எதிரொலி அங்கே வந்து டாக்டர் ஐயாவுக்கு பிரச்சாரம் செய்ததுனால பண்ணதுனால அதன் எதிரொலி டாக்டர் ஐயா நீங்கள் அவர் வீழ்த்தன்னு நினைச்சாரு. ஆனால் அவருடைய சமுதாயத்தை சேர்ந்த நயினார் நாகேந்திரன் நெல்லையில் தோற்கடிக்கப்பட்டார். இன்னொன்று, ஒரு அதிகாரத்தில் இருந்த முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் ராமநாதபுரத்தில் தோற்கடிக்கப்பட்டார்.
அடுத்து பாருங்க, தேனியில் டிடி டிடிவி தினகரன் தோற்கடிக்கப்பட்டார். நீங்கள் ஒரு ஆளை தோற்கடிக்க நினச்சிங்க, ஆனால் அந்த தேவேந்திர மக்கள் மூன்று பேரை தோற்கடிச்சிட்டாங்க. இதனால் யாருக்கு லாபம்? இன்னைக்கு பாருங்கள், இமானுவேல் சேகரன் அவரை பற்றி தவறாக இவங்க பேச, இன்னைக்கு அது வேற ஒற்றுமையாக இருக்கணும்னு பேசின செந்தில் மல்லரும் இந்த கரி நம்ம க கரிகாலன் இவங்க ரெண்டு பேரும் தேவருக்கு எதிராக பேச வேண்டிய சூழ்நிலைக்கு உருவாக்கி விட்டாங்க. இன்னைக்கு இவங்க என்ன நிலையில் நடந்த ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தேவரை பற்றி பேச செந்தில் மல்லரை கைது பண்ண சொல்லி போராட்டம். இதுக்கு இடையில தமிழக அரசு தியாகி இமானுவேல் சேகரன் ஐயா அவர்களுக்கு ஒரு மணிமண்டபம் கட்டுறதுக்கு ஒரு அரசாங்கம் இது பண்ணி வேலை நடந்துட்டுருக்கு. அது எழுபது சதவீதம் பணி முடிஞ்சிட்டு. இந்த ஆப்ப நாட்டு மறவர் சங்கங்க ஒரு அமைப்பு சென்னை உயர்நீதிமன்றத்தில் போய் அந்த மணிமண்டபத்துக்கு தடை கேட்கு. இது தேவையா? என்ன செஞ்சிருக்கணும்? தலைவர் கேட்டோன்னு மற்ற தலைவர் சமயத்தில் இருக்க மற்ற தலைவர்கள்லாம் கூப்பிட்டு இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும்ல. இந்த வழக்கு கடைசியில் என்னாச்சு? இது அரசின் கொள்கை முடிவுன்னு அது அப்படியே தூர போயிட்டு இன்னைக்கு இதெல்லாம் எதிர்த்து இன்னைக்கு வந்து இப்போ இப்படி சில அந்த சமுதாயத்தில் இருக்க ஒன்று ரெண்டு பேர் செஞ்ச ஒரு தவறுக்காக இன்னைக்கு வந்து தேவர்கள் வந்து தெய்வமானக்கூடிய முத்துராம தேவர் அவர்கள் வந்து இவங்க வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு நெல்லையில் பேசின உடனே அது பெரிய பிரச்சனையாகுது. செந்தில் மல்லர் கைது செய்ய சொல்கிறாங்க, கரிகால மல்லனை கைது சொல்லி பண்ண சொல்கிறாங்க. போன இது நான்கு நாளுக்கு முன்னாடி பரமக்குடியில் ஆப்பநாட்டு மறவர் சங்கத்தை தடை சொல்லி சொல்லி தேவேந்திர குல மக்கள் பெரும் ஒரு போராட்டம், தடையை மீறி கைதாகுதாங்க. ஏன் ஒரு பதட்டமான சூழ்நிலை. இன்று பாருங்க, முதுகுளத்தூரில் ஆப்பநாடு மறவர் சங்கம் சார்பாக ஒரு போராட்டம், தடையை மீறி அவங்க போராட்டம் இன்னைக்கு கைது. அடுத்து முப்பதாம் தேதி தேவேந்திர குல சமுதாயம் சார்பாக முதுகுளத்தூரில் ஒரு போராட்டம்னு அவங்க அறிவிக்கிறாங்க. ஒரு அமைதியாக இருந்த ஒரு தமிழகத்தை இன்னைக்கு வந்து இந்த சௌத்ரி தேவர்னு சொல்லிக்கிட்டு தேசிய தேவர்னு படம் எடுக்க போகிறோம்னு சொல்லி ஒரு விளம்பரத்தை தன் ஒரு விளம்பரத்தை இது பண்ணிக்கிட்டு உள்ளே வந்துட்டு அந்த அளவு இந்த சமுதாயத்தில் இரண்டு சமுதாயத்துக்கும் ஒரு பிரிவினை ஏற்படுத்தாரு. இசைக்கு தேவருங்க அந்த அளவு அவன் தன் பங்குக்கு ஒரு பிரிவினை ஏற்படுத்தாரு. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு கரிகால மல்லனும் திருமரஞ்சி அவ்வளோ இதாக இருந்தாங்க. செந்தில் மூலமாக தமிழ் தேசியம் பேசக்கூடியவர், தமிழ் தேசியம் பேசக்கூடிய இன்னைக்கு ஜாதியை ஜாதியை பேசுறதுக்கு அளவுக்கு வந்துட்டாங்க. இதுக்கு காரணம் என்ன? இந்த ச சௌத்ரி தேவரும் இசக்கி தேவரும் அவங்கள வந்து கண்டிங்க. எத்தனையோ இப்போ இதுக்குள்ள வந்து டாக்டர் ஐயா வந்து எத்தனையோ இதை சொல்லியிருக்காங்க. அந்த சமுதாயத்தில் தவறு செய்தாங்க, அவங்கள வந்து நீங்கள் வந்து அறிவுரை கூறுங்க, அவங்கள வந்து கண்டிங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. யாரும் கண்டிக்க மாட்டேங்காங்க. இந்த இரண்டு தமிழ் சமுதாயங்கள் இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஒரு பகையை ஆயிட்டு பாருங்க. இடம் நல்லா இருந்தது, ஒரு சகோதரத்திட்ட வந்துச்சு, அதையும் கெடுத்துட்டாங்க.
பாருங்க, இன்னைக்கு இப்போ மாறி மாறி போராட்டம், இவங்க போராட அவங்க போராட அவங்க போராட, ரெண்டு சமூகத்துக்கு மாறி மாறி போராட்டங்கள் எவ்வளவு இது. இந்த அரசும் சரியான ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது. அன்னைக்கு வந்து தவறு பேசுகிறாங்களா, அன்னைக்கு இந்த சகோதரி தவறு இவ்வளோ பேசணும்னா அவன் மேலே அந்த ஆள் மேலே ஒரு நடவடிக்கை நீங்கள் எடுத்துக்கணும்ல. நடத்திருந்தா இவ்வளோ வந்திருக்குமா? இன்னைக்கு தடுமாறுது. இவங்களை கைது பண்ண இவங்க ஓட்டு போயிருமோ, அவங்கள கைது பண்ண அவங்க ஓட்டு போயிருமோ அப்படின்ட்டு இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர் போராட்டினாலும் அவங்களே அதை கண்டுக்கிட்டதில்லை, தேவர் சமுதாயம் போனாலும் அதையும் கண்டுக்கிட்டதில்லை. முன்னெச்சரிக்கை அரெஸ்ட் பண்ணுது, நீங்கள் போராட்டம் பண்ணால் அரெஸ்ட் பண்ணுறீங்க. இதுக்கு ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு இந்த அரசு தானே எடுக்கணும். இனிமேலும் தமிழக அரசு ஆளுகின்ற ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் வந்து இனிமேலும் காலம் தாழ்த்தாதீங்க. இந்த இரண்டு சமுதாயத்துக்கும் உள்ள ஒரு ஒரு சுமூகமான ஒரு இதை கொண்டு வாங்க. கொண்டு வந்தால் தான் உங்களுடைய ஆட்சி ஒரு நிலை ஒரு மகிழ்ச்சியான ஆட்சியாக இருக்கும். இன்னைக்கு தென் மாவட்டம் பதட்டம், ஒரே பதட்டமாக இருக்குது. இந்த பதட்டத்தை இந்த அரசு தணிக்குமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.